என்னை கேட்பதற்கு நீ யார்? என்னை கேட்பதற்கு உனக்கு எந்த உரிமையும் கிடையாது. My life my right, என்னுடைய வாழ்க்கை என்னுடைய உரிமை. My dress my right, my food my right என்று இந்த மாதிரியான விஷயங்கள் எடுத்துக்கொண்டு என்னுடைய வாழ்க்கை வந்து என்னுடைய உரிமை, நான் இஷ்டப்படுற மாதிரி தான் வந்து வாழ முடியும் என்று சொல்லக்கூடிய விஷயத்தை பார்க்கிறோம். செய்தியும் சிந்தனையும் நிகழ்ச்சியில் நாம் பார்க்க இருக்கக்கூடிய விஷயம் என்னவென்றால், சமூக வலைதளங்களுடைய பயன்பாடு என்பது மக்கள் மத்தியிலே அதிகமான அளவிலே இன்றைக்கு அவர்களுடைய வாழ்க்கையில் ஒரு நீங்காத இடத்தை பெற்றிருக்கின்றது. அன்றாட வாழ்க்கையில் மனிதர்கள் செய்யக்கூடிய காரியங்களில் இந்த சமூக வலைதள பயன்பாடு, அதிலே நேரத்தை செலவிடுவது என்பதும் இன்றைக்கு எல்லா மக்கள் மத்தியிலும் அதிகமாக இருப்பதை நாம் பார்த்து வருகின்றோம். குறிப்பாக இளைய பருவத்தில் இருப்பவர்கள், இளைஞர்களாக இருக்கக்கூடிய, மாணவர்களாக இருக்கக்கூடிய ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, இந்த ஸ்மார்ட் ஃபோன் பயன்பாடு, அதில் இருக்கக்கூடிய சமூக வலைதள பயன்பாடு என்பது மிக அதிகமான அளவில் கடந்த காலத்தை விட மிக அபரிமிதமான ஒரு வளர்ச்சியை எட்டி இருக்கின்றது. எல்லாருமே அதில் தங்களுடைய நேரத்தை வந்து செலவிடக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. எந்த அளவுக்குன்னு சொன்னால், ஆரம்ப காலத்தில் இந்த சமூக வலைதளங்களில் வந்து நன்மையான காரியங்களுக்கான பயன்பாடு அதிகமாக இருந்துச்சு, தீமையான காரியங்களுக்கான செயல்பாடு என்பது குறைவாக இருந்துச்சு. அது காலப்போக்கில் இன்றைக்கு எப்படி மாறிவிட்டது என்று சொன்னால், சமூக வலைதளங்களை நன்மையான காரியங்களுக்கு, நல்ல விஷயங்களுக்கு பயன்படுத்துவது என்பது மிக மிக சொற்பமான அளவாகவும், பாவமான தீமையான காரியங்கள், எந்த விதமான பிரயோஜனம் இல்லாத காரியங்கள், அதன் மூலமாக எந்த ஒரு யூஸும் இல்லாத, ஒரு பயன்பாடும் இல்லாத, நேரத்தை வீணான முறையில் கழிக்கக்கூடிய ஒரு காரியங்களுக்கு தான் இந்த சமூக வலைதளங்கள் மிக அதிகமாக பயன்படுத்தப்படுகின்றது. ஆண் பெண் என்ற வேறுபாடு இல்லாமல் அது மாதிரி இன்றைக்கு அதிகமான மக்கள் வந்து அதில் வந்து மூழ்கி இருக்கிறாங்க. இப்போ நாம் பார்க்க இருக்கிறது என்னன்னு சொன்னால், இதில் வந்து குறிப்பாக முஸ்லீம் சமூகத்தை சேர்ந்த ஆண்களும் பெண்களும் இதில் அதிகம் அதிகமாக இன்றைக்கு வந்து மூழ்கி இருக்கிறாங்க. அதிலேயே அதிகமாக யூடியூப்பு, ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம் இதை வந்து பயன்படுத்துறது, அதை வைத்து தன்னுடைய வேலைகளை வந்து அதை சார்ந்தே வந்து அமைத்துக் கொள்வது என்று அதில் இன்றைக்கு அதிகமான ஆண்களும் சரி பெண்களும் சரி இந்த இளைஞர்களாக இருக்கக்கூடிய நம் சமூகத்தை சேர்ந்த மக்களும் அதிகமாக மூழ்கி இருக்கிறாங்க. யாராக இருந்தாலும் இதனுடைய பயன்பாடு வந்து நல்ல விதமாகத்தான் இருக்க வேண்டும் என்பதுதான் எல்லாருடைய விருப்பமாகவும் இருக்குது. பெற்றோராக இருப்பாங்க, தங்களுடைய பிள்ளைகள் அவங்க அந்த மத வேறுபாடெல்லாம் கிடையாது, யாராக இருந்தாலும் தன்னுடைய பிள்ளைகள் வந்து அதில் மூழ்கி கிடக்கக்கூடாது, அதன் மூலமாக அவனுடைய வாழ்க்கை வந்து பாதிக்கப்பட்டக்கூடாதுன்னு யாராக இருந்தாலுமே வந்து நினைப்பாங்க. இந்த ஒரு விஷயத்துல வந்து இஸ்லாமிய மார்க்கம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை வந்து அழகான முறையிலே வந்து ஒரு நெறிப்படுத்தக்கூடிய ஒரு மார்க்கமாக இருக்குது. இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய அந்த சட்டத்திட்டங்கள், அதனுடைய அந்த ஒழுக்கம் சார்ந்த விஷயங்கள், மார்க்கம் சார்ந்த போதனைகளை எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில் இந்த நேரத்தை வந்து சரியான விதத்தில் பயன்படுத்த வேண்டும், அல்லாஹ்வினுடைய அருட்கொடைகளை வந்து நல்ல விதத்தில் பயன்படுத்த வேண்டும், அவன் நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய அந்த நேரத்தை பயனுள்ள வகையில கழிக்க வேண்டும். ஒரு மனிதனுடைய முஸ்லிமுடைய வாழ்க்கை வந்து இந்த உலகம் சார்ந்தது கிடையாது. எல்லாரும் இந்த மரணத்திற்கு பிறகு, உலக அழிவுக்கு பிறகு இருக்கக்கூடிய மறுமையினுடைய வாழ்க்கையை தான் நிரந்தரமானது, அதற்கான ஒரு பரீட்சை களம்தான் இந்த உலக வாழ்க்கை என்று இருக்கக்கூடிய சூழ்நிலையில், அப்போ அந்த மாதிரியான இந்த குறுகிய உலக வாழ்க்கையில் உங்களுடைய நடைமுறைகள், உங்களுடைய அந்த செயல்பாடுகள் எப்படி இருக்க வேண்டும் என்று அழகான நெறிமுறைகளை வகுத்து சொல்லக்கூடிய ஒரு மார்க்கமாக தான் இஸ்லாமிய மார்க்கம் இருக்குது. அப்படிப்பட்ட அழகான போதனைகள் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இன்றைக்கு பெரும்பாலான இளைஞர்கள், இளம்பெண்களுடைய நிலை எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், மார்க்க வரைமுறைகளை எல்லாம் மீறி அந்த சமூக வலைதளங்களை இன்றைக்கு பயன்படுத்தக்கூடியதை பார்க்கிறோம். ஏன் மார்க்க இது மாதிரியான வழிமுறைகளை வந்து வகுத்து கொடுக்குதுன்னு சொன்னால், இந்த உலக வாழ்க்கை என்பது தனக்கு மட்டும் இல்லாமல் தன்னுடைய குடும்பத்தாருக்கு, தான் சார்ந்து இருக்கக்கூடிய சமூக மக்களுக்கு பயனுள்ள வகையில் தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை இருக்க வேண்டும். பயனில்லாத வகையில் ஒருவனுடைய வாழ்க்கை இருந்ததுன்னு சொன்னால் அதன் மூலமாக அவனுக்கோ மற்றவர்களுக்கோ எந்த விதமான ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை இஸ்லாமிய மார்க்கம் வெறுக்கின்றது. இந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை ஒரு இஸ்லாமியன் வாழக்கூடாது, ஒரு மனிதன் இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை முறைகளை தேர்ந்தெடுக்கக்கூடாது என்று சொல்லுகின்றது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றைக்கு இந்த சமூக வலைதளங்களில் ஏராளமான மக்கள் இன்றைக்கு அதில் வந்து மூழ்கி கிடக்கிறாங்க. அதில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த இஸ்லாமிய இளைஞர்கள், இந்த இஸ்லாமிய இளம்பெண்கள் அந்த சமூக வலைதளங்களில் மார்க்கத்தை மீறி இருக்கக்கூடிய காரியங்களில் வந்து ஈடுபடுறாங்க. சினிமாக்களில் வரக்கூடிய அந்த காட்சிகளை வந்து அது மாதிரியே இவர்கள் வந்து நடித்து காட்டுவது, சினிமா பாடல்கள் வந்து இருக்கும் அப்படின்னு சொன்னால் அது அந்த மாதிரியான பாடல்களுக்கு இவரை வந்து இவர்கள் வந்து அந்த பாடலை ஓட விட்டு விட்டு இவர்கள் வந்து வாயசைப்பது, அது மாதிரி அந்த மாதிரியான பாடல்களுக்கு வந்து நடனம் ஆடுவது, இது மாதிரியான காரியங்கள்ல இன்றைக்கு இந்த சமூகத்தை சேர்ந்த ஒரு கணிசமான அளவுள்ள வந்து ஆண்கள், இளைஞர்கள், இளம் பெண்கள் அதில் வந்து ஈடுபடுறாங்க. எல்லாருமே கிடையாது. மார்க்கத்தை விளங்கிய மக்கள் இந்த சமூக வலைதளத்தை நல்ல வகையில் பயன்படுத்தக்கூடிய ஏராளமான இளைஞர்கள் இருக்கத்தான் செய்கிறாங்க. மார்க்க விஷயங்களை, QURAN hadees சொல்லக்கூடிய போதனைகளை சொல்லக்கூடிய மக்கள் இருக்கத்தான் செய்கிறாங்க. அப்படிப்பட்ட இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஒரு சில பேர் மார்க்கத்தை சரியாக விளங்காமல் சின்ன சின்ன சிற்றின்பங்களில் வந்து மூழ்கி பல பேர் வந்து செய்கிறாங்க. என்னுடைய நண்பர் செய்கிறார், என்னுடைய தோழிகள் செய்கிறாங்கன்ற மாதிரி அதிலேயே வந்து மூழ்கி இருக்கும்போது அதை வந்து செய்யக்கூடிய விஷயம் அதிகமான மக்கள் வந்து ஈடுபடுறாங்க. அதை யாராவது ஒருத்தர் வந்து கண்டிப்பாங்க அப்படின்னு சொன்னால் அந்த கண்டிக்கக்கூடியது ஏன் கண்டிக்கிறாங்க அப்படின்ற அதில் உள்ள யதார்த்தத்தை விளங்காமல், என்னை கேட்பதற்கு நீ யார், என்னை கேட்பதற்கு உனக்கு எந்த உரிமையும் கிடையாது, my life my right, என்னுடைய வாழ்க்கை என்னுடைய உரிமை, my dress my right, my food my right என்று இந்த மாதிரியான விஷயங்கள் எடுத்துக்கொண்டு என்னுடைய வாழ்க்கை வந்து என்னுடைய உரிமை, நான் இஷ்டப்படுற மாதிரி தான் வந்து வாழ முடியும் என்று சொல்லக்கூடிய விஷயத்தை பார்க்கிறோம். பொதுவாக இது மாதிரி கண்டிக்கக்கூடிய மக்கள் நிலை எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் எல்லாரையும் போய் வந்து கண்டிக்கிறது கிடையாது. ஏன் கண்டிப்பாங்க அப்படின்னு சொன்னால் அதன் மூலமாக ஒரு சமூகத்துக்கு ஒரு பாதிப்பு ஏற்படுது. உதாரணமாக இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் பெண்கள் அணியக்கூடிய அந்த ஹிஜாப், அந்த புர்கா, அந்த உடையை பொறுத்த வரைக்கும் பெண்கள் தங்களுடைய அங்கங்களை வந்து அந்நிய ஆடவர்களுக்கு காட்டக்கூடாது என்பதற்காக வேண்டி அல்லாஹுவால் படைத்த இறைவனால் பெண்களுக்கு, ஒட்டுமொத்த பெண்களுக்கும் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு ஆடை, அது வந்து ஒரு ஒழுங்குமுறை. அந்த மாதிரியான ஒரு ஆடை ஒழுங்குமுறை இன்றைக்கு பல மாற்று மதத்தில் இருக்கக்கூடியவர்கள் கூட அதை வந்து விரும்புகிறாங்க. நல்ல ஒரு கண்ணியமான ஒரு ஆடை என்று சொல்கின்றாங்க. அந்த மாதிரியான அந்த ஆடைகளை எல்லாம் பயன்படுத்தி தங்களுடைய தான் ஒரு முஸ்லீம் என்ற அந்த வெளித்தோற்றத்தை வந்து காட்டிக்கொண்டு இது மாதிரியான காரியங்களை செய்யும் போது இது சில மக்கள் வந்து கண்டிக்கிறாங்க. யாராக இருந்தாலும் செய்வது தவறு. ஒரு பெண்மணி இருக்கிறாங்க, ஒரு ஆண் இருக்கிறான்னு சொன்னால் அந்த இஸ்லாமிய மதத்தினுடைய இந்த வெளிப்பாட்டுடையோ அந்த ஹிஜாபுடையோ புர்காவுடைய செஞ்சாலும் தப்பு தான், இல்லாமல் செஞ்சாலும் தப்பு தான், இரண்டுமே தவறு தான். ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய கால சூழ்நிலை எப்படி இருக்குன்னு சொன்னால் இஸ்லாமிய மார்க்கத்தின் மீதான வெறுப்பு ஒரு குறிப்பிட்ட சாராரால் இன்றைக்கு வைக்கப்படுதா இல்லையா? இந்த சங்க பரிவாரங்களை சேர்ந்தவர்கள் இஸ்லாமிய வெறுப்பின் காரணமாக இந்த சங்கிகள் எதையெல்லாம் இவர்கள் வந்து கையில் எடுக்கிறாங்கன்னு சொன்னால், ISLAM வந்து பெண்களை வந்து அடிமைப்படுத்துது, இஸ்லாத்தில் வந்து பெண்களுக்கான சுதந்திரம் வந்து வழங்கப்படவில்லை, ஒரு குறிப்பிட்ட ஆடையை கொண்டு அவர்களுடைய சுதந்திரத்தை எல்லாம் இன்றைக்கு பறிக்குது என்ற ஒரு விஷயத்தை பயன்படுத்தும் போது அதற்கு எதிராகத்தான் நம்மளுடைய செயல்பாடு இருக்க வேண்டும். அப்படி கிடையாது என்று சொல்லி அல்லாஹ் திருமறை QURAN ல அந்த ஹிஜாப் எதுக்கு சொல்றான், பெண்கள் சம்பந்தமாக என்னென்ன சொல்றான், பெண்களுக்கு இந்த மார்க்கம் என்னென்ன உரிமைகளை வழங்கி இருக்கின்றது. பழங்காலத்துல ஆரம்ப காலத்துல வந்து பெண்களுக்கான எல்லா உரிமைகளும் பறிக்கப்பட்ட அந்த நேரத்துல, எந்த ஒரு உரிமையுமே இல்லாத அந்த காலகட்டத்தில் அல்லாஹ் தன்னுடைய தூதர் மூலமாக எல்லா பெண்களையும் அல்லாஹ் வந்து உயர்த்தி வைக்கிறான். அழகான உரிமைகளை கொடுத்து பெண்களுக்கு அழகான முறையில் கல்வி கற்பதற்கு உரிமை உள்ள மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். அவர்களுக்கு அழகான குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா உரிமைகளையும் வழங்கக்கூடிய மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். தந்தையினுடைய சொத்தில் கூட பெண்களுக்கு உரிமை உண்டு என்று அழகான முறையிலே எல்லா உரிமைகளையும் வகுத்து சொல்லக்கூடிய மார்க்கமாக இஸ்லாமிய மார்க்கம் இருக்குது. இதையெல்லாம் மக்கள் மத்தியிலே கொண்டு போய் சேர்க்கக்கூடாது. அதில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் புறந்தள்ளி விட்டு அதை பற்றி தப்பும் தவறுமாக மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்கணும். அப்படி சொல்வதன் மூலமாக இஸ்லாத்தின் மீது ஒரு வெறுப்பை மக்கள் மத்தியில் உண்டாக்க வேண்டும் என்று இந்த சங்க பரிவாரங்கள் கங்கணம் கட்டிக்கொண்டு செயல்படுறாங்க. அவர்களுக்கு இது மாதிரியான செயல்பாடுகள் எல்லாம் இது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக பயன்படுத்திக்கிடுவாங்களா இல்லையா? இன்றைக்கு அப்படித்தானே இன்னைக்கு சமூக வலைதளங்களை பயன்படுத்துகிறாங்க. யாராவது இது மாதிரியான சில மார்க்கத்தை விளங்காத பெண்மணிகளோ மார்க்கத்தை விளங்காதவர்கள் இன்றைக்கு எத்தனையோ யூடியூபர்ஸ் இருக்கிறாங்க. மார்க்கம்னு என்னென்னு தெரியாது, எங்கே நல்ல சாப்பாடு கிடைக்கும், எங்கே நல்ல உணவு கிடைக்கும்னு சொல்லி அதிலேயே போகக்கூடிய மக்கள் இருக்கிறாங்க. அது மாதிரி இது மாதிரி சினிமா விஷயங்களை எடுத்து வைத்துக்கொண்டு அதிலேயே மூழ்கி கிடக்கிறவங்க இருக்கிறாங்க. இதையெல்லாம் இன்றைக்கு அவர்கள் அந்த வீடியோக்கள் அந்த விஷயங்களை எடுத்து வைத்துக்கொண்டு இப்படி தான் இருக்க வேண்டும். அதில் யாராவது சில தவறான ஒரு கமெண்ட்டை வந்து போட்டாங்க அல்லது இது மாதிரி செய்யக்கூடாது என்ற கண்டனங்களை போட்டாங்கன்னு சொன்னால் அதை இவர்கள் தூக்கி வைத்துக்கொண்டு பூதாகரமாக இன்னைக்கு என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், பார்த்தீர்களா எப்படி பெண்களை அடிமைப்படுத்துகிறார்கள், பார்த்தீங்களா எப்படி பெண்களுக்கு வந்து ஒரு சுதந்திரம் இல்லாத ஒரு நிலையை உருவாக்குகின்றார்கள் என்று சொல்லி அதையெல்லாம் இன்றைக்கு ஒரு வாய்ப்பாக பயன்படுத்துகிறாங்க. அவர்கள் இதை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி கொண்டு இஸ்லாத்தின் மீது ஒரு வெறுப்பை ஏற்படுத்துவதற்கு, மார்க்கத்தை பற்றி தவறாக சொல்வதற்கு இது மாதிரியான சில செயல்பாட்டாளர்கள், இது மாதிரியான சில மக்கள் செய்யக்கூடிய காரியங்கள், நீங்கள் போடப்படக்கூடிய இந்த ரீல்ஸ், இந்த சமூக வலைதள பயன்பாடு, இந்த வீடியோக்கெல்லாம் அவர்களுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்குதா இல்லையா? இப்படி இருக்கலாமா? நம்முடைய வாழ்க்கை இப்படி இருக்கலாமா? சமூகத்திற்கு எதிராக மிகப்பெரிய ஒரு போர் தொடுக்கப்படக்கூடிய அந்த சூழ்நிலையில அழகான முறையில் சமூக வலைதளத்தை பயன்படுத்தலாமா? அழகான முறையில் நல்ல கருத்துக்களை சொல்லலாம். அதையெல்லாம் விட்டு விட்டு அந்த உலக வாழ்க்கையில் மூழ்கி உலகத்தினுடைய மோகத்தினுடைய வெளிப்பாடாக இது மாதிரியான சாரார்கள் இந்த அந்த காரியத்தை செய்வதோடு மட்டுமல்லாமல் நியாயப்படுத்தக்கூடிய விஷயத்தை வந்து பண்றாங்க. என்னுடைய சுதந்திரம் எது, என்னுடைய வாழ்க்கை எது, என்னை கேட்க நீ யாரு, என்னுடைய வாழ்க்கையை பற்றி கேட்பதற்கு என் பெற்றோருக்கே நான் உரிமையை கொடுக்கல, என் பெற்றோர் சொன்னா கூட நான் அதை கேட்க மாட்டேன், நீங்களெல்லாம் யார் என்று சொல்லிக்கொண்டு அதற்கென்று மார்க்கத்தை விளங்காமல் சில தவறான கருத்துக்களையும் எடுத்து முன்வைக்கக்கூடிய விஷயங்களை இன்றைக்கு பார்க்கிறோம். அப்போ மார்க்கம் ஹிஜாபை வலியுறுத்துது, மார்க்க விஷயங்களை வலியுறுத்துது, மார்க்கத்தினுடைய நடைமுறைகளை நீங்கள் வந்து அழகான முறையில் கடைபிடிக்க வேண்டும், இப்படி தான் வாழ வேண்டும். இது அடக்குமுறை கிடையாது. பல பேர் அப்படி தான் வந்து நினைச்சிட்டு இருக்கிறாங்க. முஸ்லீம் மார்க்கத்தில் இருக்கக்கூடியவங்களே சில பேர் தவறான வகையில் விளங்கி இருந்தாங்கன்னு சொன்னால் தவறான அந்த புரிதலோடு செய்யக்கூடிய காரியங்கள் இன்றைக்கு இது மாதிரியான சங்க பரிவாரங்கள் அதை ஒரு வாய்ப்பாக வந்து எடுத்து பயன்படுத்தும் போது அது அவர்களுடைய காரியத்துக்கு நாம் என்ன பண்ணுறது, நம்மளும் சேர்ந்து அதுக்கு உதவி செய்கிற மாதிரியான விஷயங்களை ஆகுது. இப்போ மார்க்கம் என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னால் உங்களுடைய வாழ்க்கை அழகான முறையில் இருக்க வேண்டும், அதை நாம் விளங்கி கொள்ள வேண்டும். அது இல்லாமல் இன்றைக்கு என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் சமூக வலைதளங்களில் வந்து தன்னுடைய விருப்பம் என்ற பேரில், தன்னுடைய சுதந்திரம் என்ற பேரில் இது மாதிரியான காரியங்களை செய்கிறாங்க. யாராக இருந்தாலும் செய்யக்கூடாது. அப்படி செய்யும்போது பாதிப்பு என்பது அந்த நபரை மட்டும் பாதிப்பது கிடையாது. இன்றைக்கு ஏராளமான விஷயங்களை பார்க்குறோம். அதை தாண்டி இன்றைக்கு மார்க்கத்தை பற்றி தவறாக பேசுவதற்கு, மார்க்கத்தை பற்றி தவறாக விளங்குவதற்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி வைக்கும்போது இதனால் என்ன ஏற்படுது? அது குறித்து மறுபடியும் வந்து பல பேர் வந்து சமூக வலைதளங்கள் உட்கார்ந்து இப்படி கிடையாது, மார்க்கம் அப்படி சொல்லவில்லை, எப்படிப்பட்ட மார்க்கம் என்று மறுபடியும் வந்து விளக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. எவ்வளவு பிரச்சனைகளை நம்ம தாண்டி வந்திருக்கிறோம். ஒவ்வொரு காலகட்டத்திலும் இந்த மார்க்கத்தை பற்றி தவறாக சொல்லும்போது, ISLAM வந்து தீவிரவாதத்தை போதிக்கின்று சொல்லும்போது நாம் அதற்கென்று நாம் பாடுபட வேண்டியிருக்குது. பல விஷயங்களை கையில் எடுத்து, பல பிரச்சார யுக்திகளை எல்லாம் கையில் எடுத்து நாம் வாழக்கூடிய இந்த நாட்டில் மார்க்கத்தை பற்றி ஒரு தவறான ஒரு புரிதல் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் சரியான புரிதலை ஏற்படுத்துவதற்காக வேண்டி, மார்க்கத்தை குறித்து ஒரு நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்துவதற்காக வேண்டி எல்லா சமூக மக்களும் சேர்ந்து வாழக்கூடிய சூழ்நிலையில் ஒரு தவறான ஒரு பார்வை தன்னுடைய அண்டை வீட்டாராக இருக்கக்கூடிய ஒரு முஸ்லீமின் மீது வந்துவிடக்கூடாது, பள்ளிகளிலே அந்த புறக்கணிப்பு வந்துவிடக்கூடாது, வேலை செய்யக்கூடிய இடங்களில் புறக்கணிப்பு வந்துவிடக்கூடாது என்று சொல்லி ஒவ்வொரு காரியத்தையும் எடுத்து விளக்கக்கூடிய காரியங்களை சில மக்கள் செய்யக்கூடிய சூழ்நிலையில் அதையெல்லாம் இன்றைக்கு கேவலப்படுத்தும் முகமாக, அதையெல்லாம் இன்றைக்கு பால்படுத்தக்கூடிய சிதைக்கக்கூடிய முகமாக இது மாதிரியான செயல்பாட்டாளர்களுடைய விஷயங்கள் இருக்கும் அப்படின்னு சொன்னால் இது எப்படிப்பட்ட ஒரு விளைவுகளை ஏற்படுத்துது என்பதை நாம் வந்து புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அழகான ஒரு வரைமுறையை வந்து கொடுத்துருக்குறாங்களா இல்லையா? இது மாதிரியான ஒரு தவறான காரியங்களை சமூக வலைதளங்களை செய்யும் போது சமூகத்தில் எப்படிப்பட்ட ஒரு பாதிப்பை ஏற்படுத்துது? மார்க்கத்தை சரியாத விளங்காத மக்கள் பார்க்கும்போது இதெல்லாம் ஒரு தப்பு இல்லை போல, திரும்ப திரும்ப ஒரு காரியத்தை வந்து ஒருத்தர் செய்கிறாரு, அடுத்து அதை பார்த்து ரெண்டு பேர் செய்கிறாங்க, அதை பார்த்து ஒரு அஞ்சு பேர் செய்கிறாங்கன்னு பார்க்கக்கூடாது. ஒரு மனிதனுடைய வாழ்க்கை நல்ல விஷயங்களை மட்டும்தான் பார்க்க வேண்டும். இருந்தாலும் எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. பல பேர் ஒரு மாதிரியான நிலையில் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் சில மக்கள் தவறாக புரிந்து கொண்டு அது அந்த நாலு பேர் ஐந்து பேராக மாறும்போது என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால், இந்த செயல்பாடு என்பது எல்லா மக்களாலும் அது வந்து ஒரு மாதிரியாக பார்க்கப்படுது. நிறைய மக்கள் இதை பார்த்து தவறாக பின்பற்றுவதற்கு இது மாதிரியான செயல்பாட்டாக ஒரு காரணமாக அமைகிறாங்களா இல்லையா? அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்ன அழகான ஒரு செய்தி சஹீஹ் முஸ்லீமில் இடம்பெறுகின்றது. ஐந்தாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி நான்காவதாக வரக்கூடிய செய்தி. யார் ஒரு தவறான ஒரு காரியத்தை ஒரு தவறான வழிமுறை செய்வார்களோ அதை பார்த்து பின்பற்றுறாங்கன்னு சொன்னால் அந்த பின்பற்றக்கூடியவர்களுடைய பாவத்திலும் இவர்களுக்கு வந்து பங்கு உண்டு. அப்படிப்பட்ட ஒரு தவறான வழிமுறை இன்றைக்கு ஏராளமான இந்த சமூக வலைதள செயல்பாட்டாளர்கள், அதில் இருக்கக்கூடிய அந்த சமூக வலைதள மோகம் பிடித்து அலையக்கூடியவர்கள் இது மாதிரியான ஒரு தவறான வழிமுறையை வந்து உருவாக்குகின்றார்கள். பல இடங்கள்ல இப்படிப்பட்ட பிள்ளைகளை பெற்றோர்கள் கண்டிக்கிறாங்க, கண்டிக்காமலாம் இல்லை. பெற்றோர்களை பொறுத்த வரைக்கும் கண்டிக்கக்கூடிய பெற்றோர்கள் தான் அதிகம். அதற்கு ஒத்து உதவக்கூடிய, அதற்கு வந்து கண்டிக்காமல் அதை ஊக்குவிக்கக்கூடிய பெற்றோர்கள் ரொம்ப ரொம்ப குறைவானவர்கள் தான். அப்படி பெற்றோர்கள் சொன்னாலும் கூட இவர்கள் என்ன பண்றதுன்னு கிடையாது சொன்னா, ஒரு வளர்ந்து ஒரு நிலைமைக்கு வந்த பிறகு தன்னுடைய வாழ்க்கைக்கான பொருளாதாரத்தை வந்து இதன் மூலமாக கிடைக்கின்றது, என்னுடைய சொந்த கால் நிற்க முடியும் என்ற ஒரு நிலைக்கு வந்த பிறகு என்ன பண்றாங்கன்னு சொன்னா, அந்த பெற்றோர்களுடைய அந்த உபதேசங்களை எல்லாம் புறந்தள்ளிவிட்டு, மார்க்கத்தினுடைய உபதேசத்தையும் புறந்தள்ளிடுறாங்க, பெற்றோருடைய உபதேசங்கள் அவர்களுடைய அந்த கண்டிப்பெல்லாம் புறந்தள்ளிவிட்டு இதுல மூழ்கி கிடக்கிறத பார்க்குறோம். ஆனால் ஒரு சில இடங்கள் என்ன ஆகுதுன்னு சொன்னா, பெற்றோர்களும் சேர்ந்து வந்து அதை கண்டிக்காத நிலை ஒரு சில இடங்கள்ல மட்டும். இதெல்லாம் வந்து ஒரு தவறும் கிடையாது, என்னுடைய பிள்ளைகள் வந்து அவங்க இஷ்டத்துக்கு வந்து வாழணும், என்னுடைய பிள்ளைகள் வந்து அவங்க என்ன விருப்பப்படுறாங்களோ அதை அவர்கள் செய்யட்டும் என்று சொல்லி ஏராளமான மார்க்கத்துக்கு முரணான காரியங்களை செய்யக்கூடிய பிள்ளைகளை பெற்றோர்கள் வந்து ஊக்குவிக்கிறாங்க. இது எப்படி மறுமையினுடைய ஒரு வாழ்க்கைக்கு வழிவகுக்கும்? அழகான முறையில் அல்லாஹ் வந்து QURAN ல வந்து சொல்லி காமிக்கின்றான், தாவுன் வளல் பிர்ரி வத்தக்வா, நீங்கள் ஒருவருக்கொருவர் நன்மையிலும் இறையச்சத்திலும் உதவி கொள்ளுங்கள். நன்மையான காரியங்களை செய்கிறாங்களா அதில் உங்களோட உதவி இருக்கலாம், ஊக்குவிப்பு இருக்கலாம். படைத்த இறைவனை அஞ்சக்கூடிய காரியங்கள் இருக்கு சொன்னால் அதில் உங்களோட ஊக்குவிப்பு இருக்கலாம். தாவுன் அல்ல பிர்ரி வத்தக்வா வலா தாவுன் அல்ல இஸ்மி உலுதுவான், பாவங்களிலும் வரம்பு மீறலிலும் நீங்கள் உதவி கொள்ளாதீர்கள் என்று அல்லாஹ் சொல்லியிருக்கக்கூடிய சூழ்நிலையில சில பெற்றோர்கள் இது மாதிரியான காரியங்களை ஊக்குவிக்கக்கூடிய ஒரு நிலையில இருக்கிறாங்க. இதன் மூலமாக வரக்கூடிய பாதிப்பு என்ன? இன்றைக்கு இந்த மார்க்கத்தை பற்றி நாம் செய்யக்கூடிய இந்த செயலின் மூலமாக மார்க்கத்தை பற்றி தவறாக எடுத்து வைக்கிறாங்களே, அதனால மார்க்கத்தை பின்பற்றக்கூடிய முஸ்லிம்கள் சில இடங்களில் பாதிக்கப்படுறாங்களே என்று எந்த விதமான ஒரு சமூக சிந்தனை இல்லாமல் தன்னுடைய வாழ்க்கை போதும், தன்னுடைய சந்தோஷம் போதும், தன்னுடைய சிற்றின்பங்கள் அது போதும், தனக்கு வரக்கூடிய அந்த பொருளாதாரம் போதும் என்று இது மாதிரி சில தவறான விஷயங்களை புரிந்து கொண்டு இருக்கக்கூடியவர்கள் திருந்த வேண்டும். மார்க்கத்தை சரியான முறையில் புரிந்து கொண்டு நம்மால் இயன்றால் அந்த மார்க்கத்தை பிற மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய காரியங்களில் உறுதுணையாக ஒத்துழைப்பாக இருக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் பாதிப்பு ஏற்படுத்தாமலாவது இருந்தாவது பெரிய விஷயம். அது மாதிரி புரிந்து கொள்ளக்கூடிய, நல்ல காரியங்களை செய்யக்கூடிய, நல்ல சமூகத்திற்கு பயன் விளைவிக்கக்கூடிய ஆரோக்கியமான வாழ்க்கை வாழக்கூடியவர்களாக இன்றைய இளைஞர்கள், இளம்பெண்கள் மாற வேண்டும். அதன் மூலமாக நாளை மறுமையினுடைய வெற்றியை பெறக்கூடிய மக்களாக நாம் அனைவரும் மாற வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு இந்த செய்தியும் சிந்தனை நிறைவு செய்கின்றோம். வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر الله أكبر.